வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2024. கோடை மழை மற்றும் அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை, அதனைத் தொடர்ந்து தென்மாநில வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் ஆய்வறிக்கை கண்ணோட்டம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பை பார்ப்போம். மேற்கத்திய இடையூறு ஒன்றன் பின் ஒன்றாக இமயமலைக்கு வந்து ஆரம்பத்தில் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக ஈரான், ஈராக் வழியாக காஷ்மீர் பகுதிக்கு வந்து கொண்டிருந்த நிலையில பிறகு அடுத்தடுத்த நிகழ்வுகள் சற்று தெற்கே வைத்து வந்து ஓமன் வளைகுடாவை ஒட்டி UAE மற்றும் ஓமன் நெருக்கமாக வந்து கத்தார் உள்ளிட்ட நாடுகளுக்கும் சவுதி அரேபியாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு தற்பொழுது பாகிஸ்தான் எல்லையோர பஞ்சாப் மற்றும் பாகிஸ்தான் பகுதியில் பஞ்சாப் மற்றும் காஷ்மீர் பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது தொடர்ந்து பாகிஸ்தான் மற்றும் காஷ்மீர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இமயமலை பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அரபிக்கடலோரமும் மெலிந்த காற்று சுழற்சி நீடிக்கிறது. உயரழுத்தம் வலுவாக அரபிக்கடலிலும் வங்கக்கடலிலும் நீடிக்கிறது. இருவேறு உயரழுத்தங்கள் மழைக்கு சாதகமில்லாத எதிரமைப்பாக இருக்கிற காரணத்தினால அரபிக்கடல் ஓரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மெலிந்த சுழற்சி மட்டும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும், குறிப்பாக கடலோர கர்நாடகாவிற்கும் கேரளாவின் பெரும்பாலான பகுதிகளுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மற்றும் வால்பாறைக்கு மேலே இருக்கக்கூடிய சோலையாறு மற்றும் கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்டத்தின் சத்தியமங்கலம் மற்றும் தாளவாடி பகுதிகளில் இடிமழை பொழிவை கொடுக்கிறது ஆங்காங்கே. தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் கூட ஒரு சில இடங்களில் வெப்பசலன இடிமழை பொழிவை, குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்களை ஒட்டிய தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டத்தில் ஓரிடங்கள். இதை அறிவிக்கும் பொழுது ஒரு சிலருக்கு எங்கே பெய்தது என்று கேட்கலாம். நேற்று பெய்தது மன்னார்குடி தஞ்சாவூர் இடைப்பட்ட நெய்வாசல் மற்றும் வாண்டையார் இருப்பு இடைப்பட்ட பகுதிகளிலையும், ஒரத்தநாடு மற்றும் மன்னார்குடி இடைப்பட்ட பகுதிகளிலையும் மழைப்பொழிவு இருந்தது. அதே நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தது, ஆங்காங்கே கொடுத்தது. அது ஓடும் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்தது. சில இடங்களில் நனைக்கும் மழைப்பொழிவை, தூறல் மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுத்தது. இது நாம அதிகாலையில் எதிர்பார்த்த அந்த மேகமூட்டம் மதியத்தில் கடும் புழுக்கத்தை ஏற்படுத்தி குறைந்த அழுத்த பகுதியை தரையில ஏற்படுத்தி திடீரென்று இரு காற்று இணைவை தரைப்பகுதியில் ஏற்படுத்தி கொண்டு மேக உற்பத்தியை ஏற்படுத்தி திடீர் மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுத்தது. இந்த நிலை ஆங்காங்கே தொடரும், ஆனால் அது பரவலாக இருக்காது. மதியம் 2:30 மணியிலிருந்து 4:30 மணிக்குள் இடைப்பட்ட நேரத்தில் கடுமையான வெப்பம் உயரக்கூடிய நேரத்தில் கடுமையான ஒரு வியர்வையும் புழுக்கமும் அனுபவிக்கக்கூடிய இடத்துல மாலை இரவில, மாலை இரவுன்னு சொல்ல முடியாது, 2:30 மணிலிருந்து 4:30 மணிக்குள் இடைப்பட்ட அந்த மாலை நேரத்தில் வங்கக்கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிகளில், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கலாம், ரொம்ப குறைவான பரப்பிலே. இந்த தகவல் வானிலையிலோ தொலைக்காட்சியிலோ வராது. காரணம், அங்கே மழைமானி இருக்காது. பெரும்பாலும் கிராமப்புறங்களிலே ஆங்காங்கே இருக்கும். தகவலை நாம் திரட்டித்தான் அறிய முடிய வேண்டுமே தவிர உங்களுக்காக ஆனால் அருகருகே இடி சப்தம் கேட்கும், லேசான ஒரு தூறல் விடுவது, தூறல் ஒரு சில இடங்களில் விடும், சில இடங்களில் நனைக்கும். அது தகவல் வந்த பிறகு அறிய முடியும். மேலும் இந்த நிலை தொடரும் இன்னும் மே மாத முதல் வாரத்தின் இறுதி வரை, இரண்டாவது வாரத்தின் முற்பகுதி வரைக்கும், மே 10 தேதி வரைக்கும் கூட இதே நிலை தான் தொடரும். மே மாத இரண்டாவது வாரத்தில் கேரளாவிலே மழைப்பொழிவு பரப்பில் கூடும், கர்நாடகாவிலே பரப்பில் கூடும். பரப்பில் கூடுமே தவிர அனைவருக்கும் அனைத்து இடங்களுக்கும் பெய்யும் என்று சொல்லவில்லை. எல்லாமே வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெப்ப உயர்வு என்பது தொடர்ந்து மேலும் உயர்ந்து பிறகு தணியும். இப்பொழுது ஈரோட்டிலே 109 டிகிரியாக இருக்கிற நிலையில மேலும் 110 11 டிகிரியாகவும் உயர வாய்ப்பு இருக்கிறது. 12 டிகிரியாக கூட தொடலாம். தொடலாம் தான், தொடும் என்று சொல்லவில்லை, தொடலாம். ஆகவே ஒரு இரு டிகிரி தான். இப்போ இருக்கக்கூடிய வெப்பத்தை பொறுத்துக் கொள்ளும் பொழுது இன்னும் ஒரு டிகிரியை பொறுத்துக் கொள்ளாமலா போகிறோம்? பொறுத்துக் கொள்ளாக வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் முன்னெச்சரிக்கையுடன் நாம் தேவையான நீர் ஆகாரத்தை உண்டு, குடிநீர் அருந்தி உடல்ல தண்ணீர் சத்து குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கிறோம். வரக்கூடிய மே மாத முதல் வாரம் வரைக்கும் இந்த வெப்பம் இருக்கும். இந்த மாத இறுதியில கொஞ்சம் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் கொஞ்சம் பரப்பில், அதாவது ஆங்காங்கே பெய்யக்கூடிய அந்த இடிமழை கொஞ்சம் பரப்பில் அனைத்து மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கிடைக்கலாமே தவிர அது மாவட்டத்தில் ஓரிடம் தான் கொடுக்கும். பெரும்பாலும் கேரள எல்லையோரத்தில் மழை இருக்கும், கர்நாடகா கேரளாவில் இருக்கும், தமிழ்நாட்டிலே ஓரிடங்களில் தான் இருக்கும். பரவலான மழைப்பொழிவு என்பது மே மாத இரண்டாவது வாரத்திலிருந்து மெல்ல படிப்படியாக அதிகரிக்கும். மே மாத 10 தேதிக்கு மேல் வங்கக்கடலில் நிகழ்வு உருவாகும். அந்த நிகழ்வு வலுவாகி ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகரும். அதனால் நெருங்கி வந்தால் மழைப்பொழிவு தாழ்வு நிலை மழைப்பொழிவு கிடைக்கும். நெருங்காமல் அப்பால் போனால் மேற்கு காற்று வங்கக்கடலோரம் வரைக்கும் வந்து வெப்பசலன இடிமழை பொழிவை வங்கக்கடலோரம் வரைக்கும் கொடுக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் வரக்கூடிய 15 நாட்கள் வெயிலை பொறுத்து கொண்ட பிறகுதான் அதற்கு பின் வரக்கூடிய மழைப்பொழிவும் புழுக்கத்திற்கு பின் வியர்வைக்கு பிறகுதான் மழைப்பொழிவையும் கொடுக்கும். மே 10 தேதிக்கு மேல் மேற்கையும் தெற்கையும் சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில டெல்டாவிற்கும் வங்கக்கடலோரத்திற்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மே இறுதியில நல்ல ஒரு வலுவான காற்று சுழற்சியின் காரணமாக தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது தமிழ்நாட்டின் வங்கக்கடலோரத்திற்கும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் இப்பொழுது வெப்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கூடிய உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு மே இறுதியில காத்திருக்கிறது. மே இறுதியில தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு மழைப்பொழிவை கொடுத்து அதனைத் தொடர்ந்து ஒரு வலுவான நிகழ்வு ஜூன் மாதம் 1, 2 தேதிகளில் அரபிக்கடலை உருவாகி தென்மேற்கு பருவமழையை கேரளாவிலே தொடக்கம். அதுவே முதல் வாரத்தில் கர்நாடகாவிற்கும் தொடக்கி பிறகு முன்பருவமழையாக குஜராத், மகாராஷ்டிராவிற்கு சென்று அந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு பருவமழை முன்னேற்றத்தில் இருக்கும் என்பதனால ஜூனிலே ஒரு பெரிய அளவிலே ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் அளவிற்கு ஒரு வலுவான நிகழ்வு அமையாது. ஜூலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் மேலும் ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி ஜூனில் ஒன்றும் ஜூலையில் ஒன்றுமாக இரண்டு நிகழ்வு கரை கடக்கும் இடத்தில் அதிக மழைப்பொழிவை தரும். பிற இடங்களில் சராசரி மழையும் சற்று குறைவான மழைப்பொழிவும் சீரற்ற நிலை இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழை தரும். குறிப்பாக இப்பொழுது இருக்கக்கூடிய ஆய்வறிக்கையின்படி அரபிக்கடலோரம் தொடக்கம் நன்றாக இருக்கும். கோவா மற்றும் மகாராஷ்டிரா பகுதிகளில், மகாராஷ்டிராவின் தெற்கு பகுதி மற்றும் கோவா மற்றும் கர்நாடகா பகுதிகளில் வடக்கு கர்நாடகா பகுதி, அதாவது கோதாவரி கிருஷ்ணா நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கோவாவிலையும் நல்ல மழைப்பொழிவை, மகாராஷ்டிராவின் கோதாவரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே மழைப்பொழிவு ஜூலையில் ஒரு வலுவான நிகழ்வால் சிறப்பாக தெரிகிறது. ஜூனிலும் சிறப்பாக இருக்கிறது. ஆனால் அது குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழை தரும், குறிப்பிட்ட இடங்களில் குறைவாக தரும் என்பதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. அணைகளுக்கு நீர்வரத்தை ஜூன் ஜூலையில் மழைப்பொழிவு கொடுத்தாலும் ஒரு சில அணைகளை நிரப்பும் அளவிற்கும் பெரும்பாலான அணைகள் ஆகஸ்ட் செப்டம்பரில் நிரம்பும் அளவிற்கு தான் தென்மேற்கு பருவமழை இருக்கும். தற்பொழுது இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஐஓடி மற்றும் எல்னினோ அமைப்பு படிப்படியாக நடுநிலைக்கு மாறி ஆகஸ்ட் செப்டம்பரில் அது லானினா மற்றும் நெகட்டிவ் ஐஓடிக்கு வரும். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை காலத்தில் நெகட்டிவ் ஐஓடியும் லானினா அமைப்பும் இருக்கும். அதற்கு முன் நடுநிலை அமைப்பாக இருக்கும் பொழுது தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக கொடுக்கும். ஆக முதலிலே நெகட்டிவ் ஐஓடிக்கு முன் லானினா அமைப்பு பசிபிக் பெருங்கடலிலே உருவாகிவிடும். இதன் காரணமாக பசிபிக் பெருங்கடலிலிருந்து நிகழ்வுகள் உருவாக்கப்பட்டு ஒடிசா மற்றும் மேற்கு வங்க பகுதிக்கும் வடக்கு ஆந்திர பகுதிகளுக்கும் ஆகஸ்ட் செப்டம்பரில் அனுப்பி வைக்கும். இதனால நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை பின்மழையாக கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை சரியான நாளிலே அக்டோபர் மாதம் 20, 21, 22 தேதிகளிலே தொடக்கம் முதல் இறுதி வரை வலுவான நிகழ்வால் வலுவான மழைப்பொழிவு கொடுக்கும். குறிப்பாக கடந்த ஆண்டு தெற்கையும் வடக்கையும் அதிக மழைப்பொழிவை கொடுத்தது. பிற மாவட்டங்களில் பருவம் தப்பி அதிக மழைப்பொழிவை கொடுத்தது. பல மாவட்டங்களில் எப்பொழுதுமே பெய்யாமல் சற்று வறட்சியை கொடுத்தது. போதுமான மழை இல்லாமல் பல மாவட்டங்களும் இருந்தது. ஆனால் பல மாவட்டங்கள் வறட்சியிலும் பல மாவட்டங்கள் அபரிமிதமான மழைப்பொழிவால் வெள்ளத்திலும் சிக்கி தவித்த நிலையில இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை கடலோரத்திற்கு கூடுதல் மழைப்பொழிவும் உள்ளே சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவையும் ஒரு குறைந்தபட்சம் சராசரி மழைப்பொழிவாவது கிடைக்குமே தவிர வறட்சி என்பதற்கு வேலை இல்லை. இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த வெயிலை பொறுத்து கொண்டு மே மாதம் 10 தேதிக்கு மேல் ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய மழையை ஏற்றுக்கொண்டு மே இறுதியில் சிறப்பான மழைப்பொழிவை கோடை மழையாக கொடுக்க போகிற நிலையில ஜூன் ஜூலை ஒதுக்கி ஒதுக்கி நிறைய மழைப்பொழிவை குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாகவும் குறிப்பிட்ட இடங்களில் குறைவாகவும் குறிப்பிட்ட இடங்களில் சற்று ஒதுக்கியும் இருக்கும் மழை ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வடகிழக்கு பருவமழை சிறப்பான ஒரு மழைப்பொழிவாக கொடுத்து 2024 டிசம்பரில் பஞ்சம் இல்லாத ஒரு சிறப்பான ஒரு வடகிழக்கு பருவமழையுடன் இந்த ஆண்டு நல்ல ஒரு நீர்நிலையை நிரப்பிவிட்டு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.